Okay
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 okay.
என்னடா எப்பவும் இல்லாம இப்படி மாத்தி உட்காந்துருக்காங்களே நீங்க பாக்குறது புரியுது. அதுக்கான விளக்கத்தை இவன் சொல்லுவான்.
ஒண்ணும் இல்லை, நீ புதுசா அண்ணனே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு வீடியோ, அதுவே புதுசு தான்.
அதுவே புதுசு தான். ட்ரை not to react பண்ணியிருந்தோம் அந்த வீடியோவில் வந்து.
ஏய் ஒரு நிமிஷம் இரு. என்ன அண்ணாங்கிற, எல்லாம் ஒரே இது தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி இவன்
சரி இவரு
Chhota Bheem, Chhota Bheem, Chhota Bheem, Chhota Bheem.
Okay. எப்படின்னா இன்னைக்கு என்ன பண்ண போறோம்?
இதை கேட்கவாடா அப்படி பண்ண.
ஆமா, என்ன பண்ண போறோம்?
என்ன பண்ணுறோம்
எதுக்கு எங்களை சம்மந்தம் இல்லாம இப்படி உட்கார வச்சிருக்க?
சரி எப்படி குறை வச்சிருக்க?
இன்னைக்கு என்னன்னா, நம்ம வந்து try not to react video பண்ணோம்.
என்ன கதை?
அந்த வீடியோவில் கொஞ்சம் ஃபீட்ஸ் வந்து சரியாக வராததுனால நம்ம நான் என்ன பிளான் பண்ணேன் அப்படின்னா, சர்ப்ரைஸாக ஒரு 10 ரீல் நான் வந்து உங்களுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அந்த 10 ரீலை பார்த்து நீங்கள் ரியாக்ட் பண்ணிடுற. ரியாக்ட்னா ரியாக்ட் பண்ணிக்க, சிரிக்கக்கூடாது, சரியா?
ஆனா ரியாக்ட் பண்ணிக்கலாம்ல.
ரியாக்ட் வேற. சரி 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 okay.
Try not to laugh, try not to react?
Try not இல்லை, try not laugh,
Laugh.
லேஃப் லேஃப்ங்கிறான்
சிரிக்கக்கூடாது. ஆ லேஃப் laugh. சரி, இப்போ என்னன்னா 10 வீடியோ வச்சுருக்கேன். 10 வீடியோவுக்கும் சிரிக்கிறவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் இருக்கு.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானே.
பண்ற.
10 வீடியோவில் 10 தடவையும் இவன் சிரிச்சிட்டான் அப்படின்னா 10 கிளாஸ் இவன் குடிச்சாகணும்.
அதாவது
அதாவது ஒரு தடவை ஒரு வீடியோ பார்த்து யார் ஃபர்ஸ்ட் சிரிக்கிறாங்களோ அவங்க இதுல ஒரு கல்பட்டு
ஆ இது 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 என்னன்னு சொல்லிடுவோம் ஃபர்ஸ்ட்டு.
ஒரு வீடியோ
பச்சை கலர் யூரின்.
என்னது?
பாவக்காக்கு ஹல்கோட யூரின் கூட வச்சுக்கோங்க.
ஹல்கோட யூரின்.
சோத்துக்கு இருக்குதா இல்லையா? லோலா இங்க வரங்க அம்மா.
ஹல்கோட யூரினை
ஏய் ஒழுக்கமா சொல்றா.
ஒண்ணும் இல்ல, இதான் அந்த ஹல்க்கு, வேற ஒண்ணும் இல்ல.
Holy shit.
பாவக்காய் ஜூஸு, பாவக்காய் ஜூஸ். இதில் சீனிலாம் எதுவும் போடலை, வெறும் பாவக்காவை அடித்து ஜூஸ் வச்சுருக்கோம். இப்போ என்னன்னா,
Pure juice.
Short class கிடைக்கலன்றனால இந்த கிளாஸ் கொஞ்சம் ஷார்ட் கிளாஸ்
நீ சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
எதுலெல்லாம் சிரிக்கலையோ அதை கால்குலேட் பண்ணிக்கோ.
இது. அதாவது என்னன்னா, இரு உலட்டாத.
நீ எதெல்லாம் உலட்டலை.
ஆக்சுவலா ஒரு ஷார்ட், அதாவது ஒரு ரீலுக்கு ஒரு ஷார்ட்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
ம்
அந்த ரீல்ல யார் ரியாக்ட் பண்றாங்களோ அந்த ரீலோட ஷார்ட் வந்து அந்த ஃபர்ஸ்ட் ரியாக்ட் பண்றவங்களுக்கு போயிடும்.
ம்
அப்படி அந்த ரீல யாருமே ரியாக்ட் பண்ணல, நாங்க ரெண்டு பேருமே ரியாக்ட் பண்ணலன்னா அது வந்து இவன் குடிப்பான்.
அது எனக்கு வந்துடும். எஸ்,
ஓகே, இந்த சேலஞ்சோட இவன் தான் challenge கொடுத்துருக்கான்.
இதுதான் challenge.
ஸோ அந்த challenge நாங்க வின் பண்ணிட்டோம்னா அந்த ஜூஸை இவன் குடிப்பான். அப்படி இல்லைன்னா அந்த ஜூஸை நாங்க யாரு குடிக்கணும்
நான் challenge பண்றேன். இந்த வீடியோல ஒன்று கூட நான் குடிக்க மாட்டேன்.
பார்க்கலாம். இந்த
நான் challenge பண்றேன் எல்லாத்தையும். நான் குடிக்கிறனோ இல்லையோ கண்டிப்பா இவன் குடிப்பான்.
அட்லீஸ்ட் எனக்கு ஏதாவது பயமா இருக்கு, எனக்கு சும்மாவே சிரிப்பு வரும்.
சரி சரி, ஸ்டார்ட் பண்ணிடுவோமா?
ரெடி.
Engkau denganku Hitter. Hanya.
Hiduplah engkau denganku. Ter, tinggalkanlah.
இது வந்து சிரிச்ச கணக்கு தானே வரும் இல்லையா?
ஏய், ரெண்டாவது தடவை வீடியோ ஓடுதுடா. ஃபர்ஸ்ட் டைமே வீடியோ முடிஞ்சுச்சு.
அவன் ஃபர்ஸ்ட் டைமே ரியாக்ட் பண்ணிட்டான், ஃபர்ஸ்ட் டைமே சிரிச்சிட்டான்.
சிரிக்கல, அந்த அளவுக்கு சிரிக்க வைக்கல அந்த வீடியோ. ஓரளவு அவ்வளவுதான் இருக்கு.
வைப்ரேட் ஆயிருக்கு. ரெண்டு பேருமே சிரிக்கல.
ஆமா சிரிக்கல,
குடி குடி இதுல விட்றா என்ன
அவ்வளவுக்கு அது ஒண்ணும் இல்ல.
ஆனா சிரிச்சிங்க,
சிரிக்கவே கிடையாது.
சிரிக்கல குடி.
ஃபர்ஸ்ட் டைம் நீ வேணா எடுத்து பாரு, வீடியோ ஃபர்ஸ்ட் டைமே முடிஞ்சிருச்சு. ரெண்டு பேருமே ரியாக்ட் பண்ணல.
ரெண்டு ஆமா
ரெண்டாவது தடவை தான் ரியாக்ட் பண்ணான்.
குடி குடி
அதுவும் ஓப்பனா சிரிக்கல. இதுல சவால் விடுறாரு.
குடி. சவால் விடுறாரு. நம்ம சிரிச்சுவோமா?
ரெண்டு பேருமே சிரிச்சிட்டீங்க இப்போ.
இல்லடா,
என்னடா இழிச்சவாய பாருங்க, கிச்சா என்ன கொடுத்தாலும் வாங்கிப்பா.
challenge நம்மகிட்ட போய் challenge போட்டான் பார்த்தீங்களா? நம்ம நாங்கெல்லாம் குடி குடி. Wrong challenge, challenge went wrong. ஆக்சுவலா வீடியோ டைட்டில் மாறிடும்னு நினைக்கிறேன். challenge வெண்ட் ராங்னு.
சுகர் எடுத்து தான் போட்டுக்கடா.
சரி, உன் ஆசைக்கு சுத்தமா ரியாக்ட் பண்ணக்கூடாது, ஓகேவா?
ஆ ஆ சரி ரைட்டு.
இனிமேல் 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 போய்க்கலாம், அப்படியே
ஏய் வேணாம் வேணாம்.
ஆமா ரியாக்டே பண்ணக்கூடாது.
போய்க்கலாம், அப்படியே சுத்தமா ரியாக்ட் பண்ணக்கூடாது அவன் ஆசைக்கு.
ஆமா அப்படி இருந்த, ஏன்னா நீங்க laugh னா என்ன பண்ணிடுறீங்க, laugh முழுங்கிடுறீங்கல்ல, சிரிக்கவே கூடாது.
சரி ஓகே. ம்
ஓகேவா?
சரி ஓகே.
ம் ஓகே.
எப்படி சொல்றது, கல்லு மாதிரி வச்சுக்கோங்க. ஓகே, இப்படி இப்போ இல்லை பாரு, இப்போ பாரு எங்கேருந்து அடிக்கிறேன்னு பாரு. ஓகேவா?
ம்
யாராவது ரியாக்ட் பண்ணிட்டாலே குடிச்சிடணும், சொல்லிட்டேன்.
ம்
சரி ஓகே. நீ ரெண்டு பேர்த்தையும் பார்க்கணும்.
ஆ
Uy, uy, mucha tonta, mano.
ரெண்டு வீடியோ ஏமாத்துறான், எல்லா வீடியோ ஏமாத்த
ஏய் இது ரியாக்ஷன்.
ரியாக்ஷன் தான், ரியாக்ஷன் தான்.
முடியுமா?
எல்லா வீடியோலும் நான் குடிக்க முடியாது.
ஏய் ஏன் ரியாக்ஷன் கிடையாது?
குடி குடி
ரியாக்ட் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கு. அவன் ரியாக்ட் பண்ணாம இருந்தால அப்போ வந்து அவன் கரெக்டாக பண்ணிட்டான். நீ தப்பா பண்ணிட்டேன்னு நீ குடிச்சிட்டான் விடு.
குடி குடி.
ஏய் நான் ரியாக்டே பண்ண கிடையாது. இங்க பாரு,
அது கணக்கு தான். நீ லைட்டா சிரிச்ச, நான்
சிரிச்சு இல்லை இல்லை, அது வந்து சிரிச்சார் சிரிக்கல, சிரிச்சாரா ஓட்டு போடுவோம்.
இப்படியே தான் நார்மலாவே பார்வை இப்படிதான் இருக்கும். இங்க பாரு, நார்மலா என்ன பாரு.
அடிச்சிட்டார்.
ஏன் மூஞ்சி சீட்ல ஓட்ட மாதிரி வச்சிருக்கா?
இங்க பாருடா, அவன் முன்னாடி வருவான் பாரு.
சரி ஓகே, அடுத்த வீடியோ.
அதுக்கு முன்னாடி
அடுத்த வீடியோ குடி. சரி, இந்த வீடியோட வின்னர் சூர்யாட அறிவிச்சிடலாமா?
என்ன
விட்டு
என் பேருக்கு நான் சொல்றேன், வீடியோட வின்னர் நான் தான். இந்த அடுத்த 6 வீடியோ நான்
என்னடா உம்மா கொடுக்குற?
என்றா பாக்குற? துப்புறானேனா? உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டே இருக்கீடா.
ஓடு.
இதெல்லாம் நீ ஷார்ட்டை ரொம்ப ஷார்ட்டா எடுத்து வச்சிருக்க.
அது வந்து இன்ஸ்டன்டா டக்குன்னு சிரிக்க வைக்கிற மாதிரி இருக்கும்னு நான் நினைச்சேன். ஆனா நீங்க
ஏய் ஏய் ஏய், என்ன புரிஞ்சுக்கியா?
கொஞ்சம் என்ன நைட் நேரம்
குடி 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 குடி.
டேய், காலையில எல்லாம் வெளியே வந்துருந்தா. பாவக்காய் எவ்வளோ நல்லது தெரியுங்களா? அதுலயும் பாதி தான் குடிச்சிருக்கேன்.
இந்தாங்க.
இது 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 நிறைய ஜாஸ்தியா இருக்கு.
First time going to taste the இல்லை ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் எல்லாம்
ஏய் கம்மி இருக்கலே,
நான் வைக்கும் போது சொன்னேன் இது ஜாஸ்தியா இருக்குன்னு.
சாவடிச்சிருவேன் முடியல.
ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள்லாம் இந்த அளவு தான் குடிங்க.
தம்பி டேய், ஒரு மாதிரி இருக்கும் பாத்துக்க.
குடி குடி, டக்குன்னு கண்ணை மூடிட்டு குடிச்சிரு.
ஏய் சைக்கு மாதிரி இருக்கும்டா.
குடிச்சிரு குடிச்சிரு, டக்குன்னு குடிச்சிரு.
பையா கம்மியா இருக்கு. குடி குடி குடி, ஒன்னும் ஆகாது.
குடி ப்ரோ,
குடிச்சோம்ல.
என் மேல வாந்தி எடுத்துறத.
கூட முடிக்கல சரியா, அதுக்குள்ள ரியாக்ட் பண்ணிட்டாரு.
வீடியோ பார்க்கலாம், வீடியோ பார்க்கலாம். சத்தியமா சொல்ல நான் சிரிக்கல, இவன் தான் சிரிச்சா ஃபர்ஸ்ட்.
நீ தான் சிரிச்ச, நீ தான் சிரிச்ச.
சரி டிரா.
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன்.
அப்போ ஈக்குவலாக ரெண்டு பேரும் பாதியாக ஷேர் பண்ணிக்கோங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும்.
அதுதான்.
ஓகே, இது அப்படியே ரெண்டு பேரும் குடிங்க
நியாயமா இருக்கும்.
ப்ரோ. 3.5 பாயிண்ட்டு.
டேய் சத்தியமா இவன் தாண்டா சிரிச்சான்.
இல்லை இல்லை, நான் ரெண்டு பேருமே சிரிச்சதை பார்த்தேன்.
நான் ஒரு கிளாஸ் குடிச்சிருக்கேன், அரை கிளாஸ்.
ம்
நீ 2.5 கிளாஸ்.
2.5 கிளாஸ்,
2.5 கிளாஸ்.
நீ 3 கிளாஸ் குடிச்சிருக்க.
நான் 3 கிளாஸ். challenge நடத்துகிற நானே அதிகமாக குடிச்சேன்.
ஓ பாதி வச்சிட்டேன்.
என்னப்பா வீடு இது?
குடி
குடி.
நான் ஆல்ரெடி குடிச்சு வச்சிருப்பேன்ல, அதை குடிச்ச மாதிரி நான் எடிட் பண்ணுவேன்.
திட்டமிட்டு சதி செய்து இதை எப்படியாவது தடுத்து நிறுத்துகிற முயற்சியில்.
சரி அப்ப குடி, அதே போதும். ஏய் ரொம்ப
குடி குடி குடி. Challenge challenge challenge.
எங்க அண்ணன்
என்னப்பா வின்னர் அறிவிச்சிடலாமா?
வின்னர் ஆப்வியஸ்லி நான் தான்.
நான் தான்.
ஏன்னா நீங்க வந்து
என்ன
அதிகமாக குடிச்சவங்க தான் வின்னர். அதனால இவன் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ், நான் செகண்ட் ப்ரைஸ், தேர்ட் ப்ரைஸ். இதுலையும் தோக்குறீங்க.
இப்பதானே உள்ள சேர்ந்துருக்கீங்க.
വീണതല്ല, സാഷ്ടാംഗം പ്രണമിച്ചതാ.
அவன் கூட ஜட்ஜ் பண்ண பொழுது.
ഇനി ഫൈറ്റ് തുടങ്ങാം.